வணக்கம். நாட்டின் தலைசிறந்த நகைச்சுவை கலைஞர் சுருளி நடராஜன் அவர்கள் நேற்று விடியற்காலை 2 மணி அளவில் உயிர் நீத்தார். அன்னாரின் இறுதி சடங்கிற்கு இங்கே பல கலைஞர்கள், நாட்டின் முன்னணி கலைஞர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களில் ஒரு சிலரை, நெருக்கமான சிலரை நேர்காணல் கண்டு இங்கே பதிவேற்றம் செய்கின்றேன். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தமிழோடு உயர்வு.
எங்களோட போட்டாங்க அண்ணனோட முதல், ஏன்னா உருவானது இங்கே தானே. வணக்கங்க ஐயா.
முகேஷ்.
எல்லாத்தையும்
ஓகே.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்துட்டு நம்ம நாட்டில் பண்பட்ட கலைஞர், எல்லாருக்கும் தெரியும், சாதாரண கலைஞர்ல எங்கள் அண்ணன் சுருளி நடராஜன், சூப்பர் சுருளி ஆர்ட்ஸ் குழுவினரில் இருக்கும் தலைவர் அண்ணன் சுருளி நடராஜன் அண்ணனுடைய மறைவில் நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். மணியம் அண்ணன் இருக்கிறாங்க. முதல்ல இவங்க கூட தான் அண்ணன் வந்துட்டு PMR என்ற ஒரு நகைச்சுவை குழுவில் தெலுவின் தாளில் அண்ணன் வந்து நகைச்சுவை செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தலைநகரத்துக்கு கேஎலுக்கு வந்தோடனே நிறைய கலைஞர்களெல்லாம் நகைச்சுவை செஞ்சுருந்தாங்க. சூப்பர் சுருளி ஆர்ட்ஸ் அந்த நகைச்சுவை குழுவில் வந்து அண்ணன் சேர்ந்து நகைச்சுவை செஞ்சுருந்தாங்க. அப்புறம் இடையில நான், நண்டு ரமேஷ் ரெண்டு பேரும் இணைந்து சூப்பர் சுருளி ஆர்ட்ஸ் குழுவில் நாங்கள் நகைச்சுவை செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அண்ணனோட இறுதிச் சடங்குக்கு வந்திருக்கிறோம். நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு, மாபெரும் இழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னாக்கா அவருடைய நகைச்சுவைன்றது எல்லாருக்கும் தெரியும். அற்புதமான நகைச்சுவை கலைஞர் எங்கள் அண்ணன் சுருளி அண்ணன். அவரோட மறைவு பெரிய எல்லாருக்கும் மனசு கஷ்டம்தான். இருந்த போதிலும் நம்ம எல்லோரும் அவருக்கு அவரோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்போம், கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் மணியம் அவர்கள் கொஞ்சம் பேசுவாங்க.
ஆரம்ப காலத்தில் நாங்கள் லங்காப்பில் இருக்கும்போது நமது பாக்கியராஜ் அண்ணன் தம்பி சுருளி நடராஜன் நானும் சேர்ந்து தான் PMR நகைச்சுவை குழுவில் சேர்ந்து நாங்கள் நாட்டில் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை குழுவாக நாங்கள் உருவெடுத்தோம். காரணம், அவருடைய உண்மையான பெயர் வந்து ராமசாமி. அதனால் அவர் பின்றது வந்து பாக்கியராஜ், எம்ன்றது வந்து மணியம், ஆர் வந்து ராமசாமி. அதனால் நாங்கள் பிஎம்ஆர்னு சொல்லி ஏஎம்ஆருக்கு ஈடாக நாங்கள் வந்து வலம் வந்துட்டு இருந்தோம் அந்த நாட்டில். ஆனால் இருந்த போதிலும் இன்றைக்கி நம்ம எங்களுடைய குழுவிலிருந்து அவர் கோலாலம்பூர் பக்கம் வந்த பிறகு அவரை வந்து நாங்கள் இதிலிருந்து நாங்கள் சொல்ல முடியல. இது பெரும் நஷ்டம் இந்த நாட்டில் வந்து ஒரு கலைஞர்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்த கலை உலகம் அவருக்கு நமது கலைஞர்கள் சார்பில் அவருக்கு ஆத்ம சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும், கலைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அண்ணன் துக்கம் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே உயர் இடையில பார்ப்போம்.
வணக்கம்.
போன்.
நம்ம கலைஞர் சுருளி நடராஜனை பற்றி சொல்லணும்னா பெரிய நீள ஒரு வரலாறு இருக்கு. அவர் ஆரம்ப காலங்களில் தெலுக்கின்தான் ஒரு கோமாளி கலந்துரையாடல்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் அவரை சந்தித்தேன். அப்பயே அவரோட திறமையை பார்த்து அசந்துட்டோம். நான், நம்ம நடிகர் சோ பரஞ்சோதி, குணா, நீங்கள் இருந்தீங்களா? நீங்கள் அந்த கலந்துரையாடலில் வரல. அப்போ சோ பரஞ்சோதி அண்ணா வந்து அவரோட திறமையை பார்த்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அது மறக்க முடியாது. அந்த வகையில் நானும் அவரு, சத்யா, ஷானு எல்லாரும் பல மேடை நிகழ்ச்சிகளில் நடிச்சிருக்கோம். கலப்படங்களில் ஒன்று சேர்ந்து நடிச்சிருக்கிறோம். அந்த வகையில் மறக்க முடியாத பல அனுபவங்கள் இருக்குது. என்னுடைய சொந்த தயாரிப்பில் மோகங்கள்ன்ற ஒரு படம் எடுத்தேன். அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தவர் அவர் தான். அந்த கதை அமைப்பெல்லாம் ரொம்ப அழகாக கோர்வையாக கொண்டு போவார். அவரை நம்பி என்னுடைய அந்த கதையை சொன்னேன். அவர் இப்படி இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்ற அந்த முகங்கள், அந்த இதுக்கு அவர் தான் உண்மையிலேயே முழு காரணம் அவர் தான். அந்த வகையில் மறக்க முடியாது. அந்த வகையில் ஒரு நாட்டின் ஒரு தலை சிறந்த நகைச்சுவை கலைஞரை, ஒரு கதாசிரியர் கூட சொல்லலாம் அவரை. நல்ல திறமை, ரொம்ப அவருக்கு ஆற்றல், பல வித விஷயங்கள்ல நல்ல ஆற்றல் கொண்டவர். அவரை இழந்தது நம் கலை உலகத்துக்கு பேரிழப்பாகும். அந்த வகையிலே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அந்த குடும்பத்துக்கு தெரிவித்துக்கிறேன்.